الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وهو الباب إمام النووي رحمه الله في كتاب رياض الصالحين، باب حفظ السر. قال الله تعالى: وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن من أشر الناس عند الله منزلة يوم القيامة الرجل يفضي إلى المرأة وتفضي إليه ثم ينشر سرها. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் எண்பத்தி ஐந்தாவது பாடம், ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட பாடத்தில் இரண்டாவது பாடம், ரகசியத்தை பாதுகாத்தல். அதை ரகசியத்தை நாம் அதை அமானிதத்துடன் பாதுகாத்தல் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். முதல் வசனம் சூரத்துல் இஸ்ராவுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வஊஃபு பில் அஹ்த், நீங்கள் செய்த ஒப்பந்தத்தையோ நீங்கள் எடுத்துக்கொண்டு கொடுத்த வாக்கை நீங்க என்ன செய்யுங்க, அந்த வாக்கை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள், நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, நிச்சயமாக நீங்க கொடுத்த வாக்கை பற்றி மறுமையில் கேட்கப்படும். அப்போ நீங்க ஒருவருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, அமானிதத்தை பாதுகாப்பேன் அல்ல அந்த விஷயத்தை ரகசியத்தை பாதுகாப்பேன் என்று, அல்லது ஒரு வாக்கை எந்த ஒரு விஷயமாக இருக்கு, அவருடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அனைத்துமே நிறைவேற்றுவது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு நீங்கள் வாக்களித்த அந்த விஷயத்தை நிறைவேற்றுங்கள், உங்களுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். அடுத்த ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்களிலே மிக மோசமான நிலை பெறக்கூடியவர்கள் மறுமை நாளில் யார் என்றால், ஒரு ஆண் தன்னுடைய மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டு, அல்லது அந்த பெண் மனைவி தன்னுடைய கணவருடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டு அதை பகலில் அல்லது அதில் மக்களுக்கு மத்தியில் பகிரங்கமாக சொல்வது, இதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. மனிதன் இப்படிப்பட்டவர்கள் மறுமை நாளில் இவருடைய நிலை மிக மிக மோசமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்குள்ளான அவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இப்போ இங்கு கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய உறவுகள், விஷயங்கள் அனைத்துமே என்ன, அது பாதுகாக்கப்பட வேண்டும், மறைக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அதை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய சர்க்கிளோ அல்லது தன்னுடைய தோழமையுடன் இந்த விஷயத்தை பகிரங்கப்படுத்துவதும், அவன் என்னென்ன விஷயங்களை தன்னுடைய மனைவியுடன் நடந்து கொண்டான், எப்படி நடந்து அதை அங்கு விமர்ச அங்கு செய்வது என்பது இது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. அல்லாஹ்விடம் அப்படிப்பட்டவன் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவான். இப்போ என்ன செய்ய வேண்டும்? அது மறைக்க வேண்டும். அதே போல ஒரு பெண்ணும் தன்னுடைய சிநேகிதையுடன் இந்த விஷயங்களை பகிர்வது என்பது ஹராமாக்கப்பட்டது. இதை இது ஒரு ரகசியமான விஷயம். இந்த ரகசியத்தை பாதுகாக்க வேண்டும். இப்போ இங்கு கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இங்கு ரகசியத்தை பாதுகாப்பது என்று நாம் இந்த தலைப்பில் பார்த்திருக்கோம்னா என்ன அர்த்தம்? நமக்கும் நம்முடைய சகோதரனோ அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் ஃப்ரெண்ட்ஸுடைய சர்க்கிளோ அல்லது பிஸ்னஸ் உடைய விஷயமோ அல்லது மற்ற விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியதோ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள், மீட்டிங்கில் உட்காரும் பொழுது இப்படிப்பட்ட விஷயத்தில் சில நேரத்தில் அந்த விஷயங்கள் சீக்கிரட்டாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படும். இது அமானிதம் என்று சொல்லப்படும். அல்லது அங்கு மிகவும் வந்து அது கான்ஃபிடென்ஷியலாக வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது அதை நாம் அமானிதமாக அதை வைக்க வேண்டும். அது நாம் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், நாம மற்றவருடன் செய்யக்கூடிய வேலை புரியக்கூடிய இடமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நாம் அந்த அமானிதத்தை சுமந்து கொண்டோம் என்றால், அந்த ரகசியத்தை கேட்டுவிட்டோம் என்றால் அதை மறைப்பது, அதை பாதுகாப்பது என்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். அப்போ இங்கு யாருக்கும் சொல்லக்கூடாது. நம்முடைய உறவுகள், நம்முடைய உற்ற நேசர்களாக இருந்தாலும் சரி, ஏன் தன்னுடைய நம்முடைய மனைவி மக்களாக இருந்தாலும் சரி, வெளியே இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது மற்றவர் ஒருவர் ஒரு அமானிதமாக சொல்லி இருக்கிறார்னா அதை நாம் பகிரங்கப்படுத்தக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. சரி உஸ்தாத், இப்போ ரகசியம் ஒரு இந்த சீக்ரெட் என்று எப்படி நாம் அறிந்து கொள்வோம்? கான்ஃபிடென்ஷியல் என்று சொல்வதென்றால் எப்படி நாம் அறிந்து கொள்வோம்? ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் நமக்கு இங்கு மூன்று விஷயத்தை நமக்கு கூறியிருக்கின்ற அறிகுறிகள். முதல் விஷயம், அந்த நபரே என்ன செய்வார்? இது அமானிதமானதுங்க, யாருக்கும் சொல்லாதீங்க என்று அவரே பகிரங்கமாக தெரியப்படுத்துவார். அப்போ என்ன செய்யணும்? அங்கு நாம் அமானிதமாக அதை பாதுகாக்க வேண்டும். இல்லை எனக்கு அந்த அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய சக்தி இல்லை, ஏனென்றால் நாய் நான் நாலு பேர் கூட இருந்தால் வாய் திறந்துருவேன் என்று இருக்கும் பொழுது அவர் ஒரு அமானியத்தை சொல்றேன் என்று சொல்லும் பொழுதே அவர்கள் சொல்லணும், அல்லாவுக்காக வேண்டாங்க, என்னால் அதை சொல் இது பண்ண முடியாது என்று நம்ம முன்கூட்டியே சொல்லிடணும். எல்லாம் கேட்டுட்டு அல்லா அல்லா நான் சொல்றதை மறந்துட்டேன், எனக்கு வாய் சும்மாவே இருக்காது, எங்கே போனாலும் உடைச்சிருவேன் இப்படி என்று சொல்வது அது துரோகம்தான். அங்கே அமானிதம் என்று அந்த மனிதன் சொல்லப்படும் பொழுது செய் இது பண்ணக்கூடாது. அதே போல அவர் சொல்லிவிட்டு பிறகு அமானிதம் இது என்று சொல்லும் பொழுது நாம் அதை பாதுகாப்பது என்பது நம் மீது கடமையாகி விடுகின்றது. ஒரு இது முதல் விஷயம். இரண்டாவது நிலை அல்லது இரண்டாவது அறிகுறி சைன் என்று பார்க்கும் பொழுது என்ன, அவர் அந்த ஒரு ஒரு விஷயம்.